வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Arivoli தமிழ் சேனல். அறிவின் ஒளி பரவும் இடம். உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் சமூகத்தில் சேருங்கள். எங்கள் சேனலில் வாரந்தோறும் 7 முக்கிய தலைப்புகளை ஆராய இருக்கிறோம். கீழே கொடுக்கப்பட்ட அட்டவணைப்படி ஒவ்வொரு நாள் மாலை 7:07 மணிக்கு ஒளிபரப்பாகும். நேற்றைய வினாடி வினாவின் விடை: The traditional art form often displayed during Pongal celebrations is Kolam. இன்றைய வினாடி வினா: The platform that consolidates resources from SWAYAM, DIKSHA and ePathshala is called. விடை நாளை எபிசோடை பாருங்கள். இந்த எபிசோடில் கல்விக்கான டிஜிட்டல் நூலகங்கள் மற்றும் அரசு தளங்கள் விரிவான விளக்கம். முழுமையான புரிதலுக்காக வீடியோவின் முடிவு வரை எங்களுடன் இருங்கள். கல்விக்கான டிஜிட்டல் நூலகங்கள் மற்றும் அரசு தளங்கள் விரிவான விளக்கம். 1. இந்திய தேசிய டிஜிட்டல் நூலகம், National Digital Library of India, NDLI. மாணவர்களுக்கும் ஆராய்ச்சியாளர்களுக்கும் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் கல்வி மற்றும் ஆராய்ச்சி வளங்களை அணுகக்கூடிய சாதனமாக NDLI உருவாக்கப்பட்டுள்ளது. முக்கிய அம்சங்கள்: 10க்கும் மேற்பட்ட இந்திய மொழிகளில் உள்ளடக்கங்கள், ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ள மாணவர்கள் பயன்பெறும் வகையில். புத்தகங்கள், ஆய்வுக் கட்டுரைகள், தரவுகள், செம்மொழிக் கோப்புகள், ஆடியோ பாடங்கள், வீடியோ டுடோரியல்கள் போன்றவை. IIT Kharagpur மற்றும் உலகப்புகழ் பதிப்பகங்களுடன் இணைந்து நூலகம் பராமரிக்கப்படுகிறது. பயன்படுத்தும் முறை: 1. NDLI தளம் அல்லது செயலியில் இலவச கணக்கு உருவாக்கவும். 2. தலைப்பு, ஆசிரியர் அல்லது வடிவத்தின் அடிப்படையில் தேடல்களைச் செய்யவும். 3. தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளடக்கங்களை ஆன்லைனில் பார்வையிடவோ ஆஃப்லைனில் பதிவிறக்கம் செய்து கொள்ளவோ செய்யுங்கள். 2. கல்விக்கான அரசு தளங்கள். ePathshala இந்திய பள்ளிக் கல்விக்கான டிஜிட்டல் பாடநூல்கள் மற்றும் விரிவான கல்வி வளங்களை வழங்கும் தளம். முக்கிய அம்சங்கள்: என்சர்ட் புத்தகங்கள், 1 முதல் 12ஆம் வகுப்புகளுக்கான பாடநூல்கள் PDF வடிவங்களில் கிடைக்கின்றன. மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆதரவு ஆடியோ புத்தகங்கள், உரை பேச்சு வசதிகள் உள்ளிட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான உள்ளடக்கங்கள். சாதன பொருத்தம், மொபைல், டேப்லெட் மற்றும் கணினிகளுடன் பயன்படுத்தக்கூடிய பயனர் நட்பு இடைமுகம். பயன்படுத்தும் முறை: 1. ePathshala செயலியை பதிவிறக்கம் செய்யவும் அல்லது அதிகாரப்பூர்வ தளத்திற்கு செல்லவும். 2. பாடநூல் அல்லது பாடப்பகுதியின் அடிப்படையில் தேடவும். SWAYAM கல்வியை அனைவருக்கும் எளிய முறையில் அணுகக்கூடியதாக்கும் திட்டமாக இது அமைக்கப்பட்டுள்ளது. முக்கிய அம்சங்கள்: மனித அறிவியல், அறிவியல், தொழில்நுட்பம், மேலாண்மை உள்ளிட்ட பல துறைகளில் இலவச பாடநெறிகள். குறைந்த கட்டணத்தில் சான்றிதழ் பெறலாம், ஆனால் உள்ளடக்கங்களின் அணுகல் இலவசம். IIT, NIT மற்றும் மத்திய பல்கலைக்கழகங்கள் போன்ற முன்னணி கல்வி நிறுவனங்களுடன் இணைப்பு.
பயன்படுத்தும் முறை: 1. SWAYAM தளத்தில் பதிவு செய்யவும். 2. உங்களுக்கு தேவையான பாடநெறியில் சேரவும். 3. பயிற்சிகள் முடித்து சான்றிதழுக்கான தேர்வில் பங்கேற்கவும். DIKSHA தளம் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் பள்ளிக் கல்வியில் உதவும் வகையில் புதுமையான வளங்களை வழங்கும் தளம். முக்கிய அம்சங்கள்: பாடநூல்களில் QR குறியீடுகளை பயன்படுத்தி மாணவர்கள் தொடர்புடைய டிஜிட்டல் உள்ளடக்கங்களை பார்க்கலாம். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஏற்ப பாடத்திட்டங்கள் மற்றும் ஆசிரியர் தேவைகளுக்கேற்ப உள்ளடக்கங்கள். ஆசிரியர்களுக்கு பல்வகை பயிற்சி மாடூல்கள். சுவாரஸ்ய தகவல்: DIKSHA தளம் தற்போது 1000 கோடிக்கும் மேற்பட்ட பக்கக் காட்சிகளை பெற்றுள்ளது. 3. உலகளாவிய டிஜிட்டல் நூலகங்கள். Project Gutenberg. உலகம் முழுவதும் பொது உரிம நூல்களை இலவசமாக வழங்கும் நோக்குடன் இந்த நூலகம் உருவாக்கப்பட்டுள்ளது. முக்கிய அம்சங்கள்: நூல்கள் ஷேக்ஸ்பியர், டிகன்ஸ், ஆஸ்டன் போன்ற புகழ்பெற்ற எழுத்தாளர்களின் இலக்கியங்கள். ஆங்கிலம், பிரெஞ்சு, ஜெர்மன் போன்ற பல மொழிகளில் உள்ளடக்கங்கள். World Digital Library WDL. வரலாற்று ஆவணங்களை டிஜிட்டலாக மாற்றி கலாச்சார புரிதலை மேம்படுத்துதல். முக்கிய அம்சங்கள்: நிலப்படங்கள், கையெழுத்து பிரதிகள், புகைப்படங்கள் போன்றவை. உலகம் முழுவதும் உள்ள பயனாளர்களுக்கு புரியும் வகையில் பல மொழிகளில் விளக்கங்கள். யுனெஸ்கோ மற்றும் உலக நூலகங்களுடன் இணைந்து செயல்படுகிறது. 4. ஆராய்ச்சிக்கும் உயர்கல்விக்குமான தளங்கள். ஷோத்கங்கா. இந்திய பல்கலைக்கழகங்களில் சமர்ப்பிக்கப்பட்ட ஆய்வுக் கட்டுரைகளின் முழுமையான களஞ்சியம். முக்கிய அம்சங்கள்: 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆய்வு பதிவுகளுக்கு இலவச அணுகல். ஆராய்ச்சியாளர்களுக்கான தனி தளம். NPTEL National Programme on Technology Enhanced Learning. தொழில்நுட்ப கல்வியில் தரத்தை உயர்த்தும் ஒரு திட்டம். முக்கிய அம்சங்கள்: இயந்திரவியல், மேலாண்மை போன்ற தலைப்புகளில் இலவச வீடியோ பாடங்கள். தொழில்நுட்ப மையங்களுக்கும் கேட் போன்ற தேர்வுகளுக்கும் பயன்படும். 5. கல்வி சார்ந்த அரசின் திட்டங்கள். PMEVIDYA. முக்கிய அம்சங்கள்: ஒரு வகுப்பு, ஒரு சேனல். ஒவ்வொரு வகுப்பிற்கும் தனித்தனியாக 12 DTH தொலைக்காட்சி சேனல்கள். மொபைல் செயலிகள், வானொலி நிகழ்ச்சிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான உள்ளடக்கங்கள். ஒரு நாடு, ஒரு டிஜிட்டல் தளம். முக்கிய அம்சங்கள்: DIKSHA, SWAYAM, ePathshala போன்ற தளங்களின் வளங்களை ஒருங்கிணைத்தல். மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஒரே இடத்தில் அனைத்து வளங்களையும் எளிதாக அணுகக்கூடிய வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. நன்றி நண்பர்களே. உங்களை அடுத்த வீடியோவில் தினசரி மாலை 7 மணிக்கு சந்திக்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிரவும், இந்த வீடியோவை LIKE செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மறக்காதீர்கள்.